கருவதாகி குரு கருவதாகி கிளம்பி கிடந்து செத்துட்டா முறைமுறையா கோடி துணி எடுத்தாந்து போட்டு பாடை கட்டி கிளைக்கு மேல தேர கட்டி
பாட வேற தேரு வேறயா?
பாடை வேற தேர் வேறண்ணா.
எப்படி?
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ரதம் சொல்லிச்சிங்கன்னா கூட மொத மொத கிளம்பி எடுத்து அடியில் சொருகிறதுக்கு பாடை கட்டி தானே மேலே தேரு.
ஆடா, அந்த பச்சை தடுக்கு பண்றாங்கல்ல.
ஆ ஐயா விஜயகாந்த புதைச்சாங்க எழுபத்தி ரெண்டு குண்டு மதிப்போட.
சரி சரி சரி. ஆமா சாமி,
அப்பயும் அந்த பச்சை தடுக்கு தான் அந்த குழி மேல கிடைக்கும்.
அவங்க அவங்க ஜாதி வழக்கு பிரகாரம் அந்த பச்சை தடுக்கு எடுத்து போட்டாங்க.
ஆமா, பச்சை தடுக்கு தான் குழி மேல கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அப்படி எடுத்து சொருவி கொண்டு போய் புதைக்கிற சுடுகாடு.
சுடுகாடு.
நம்ம ஆத்தான்னு சொன்னேன்,
இரு இரு, நாங்க பேசாந்தா நீ
சூட்கேஸ் போட்டு தாவணி பாவாடை நல்லா கந்து கவுளி எடுத்து புள்ள படிக்கிறா படிக்கிறா காலேஜ் படிக்கிறா,
பிள்ளை என்ன எத்தனாவது வருஷம் படிக்குது?
நாலாவது வருஷம் படிக்குது.
நாலாவது வருஷம் படிக்குது.
ஆமா, நம்ம நங்கோலி காலேஜில்.
பிள்ளை எந்த காலேஜில் படிக்கிறா? நங்கநல்லி காலேஜில்.
ஆமா,
ஓ, பிள்ளை என்ன படிக்கிட்டு இருக்கிறா?
ஆ புள்ள படிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
படிச்சுக்கிட்டு இருக்குது இப்படின்னு பெத்தங்க பெருமையா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ எருமை புண்டையா சொல்லிட்டு இருக்கிறது.
ஆமா,
ஒரு செல்லு வேற இருந்தாங்களாம்.
செல்லு முறத்தகல நான் காதில் வச்சுக்கிட்டானோ.
காதல வைக்கிறது இல்லைங்க, காதல என்னமோ செவிட்டு மிஷின் மாதிரி போட்டுக்கிறா.
ஓ, அதில் போட்டுக்கிட்டு பேக்கில் வச்சுக்கிட்டு செல்லு அது பேசிக்கிட்டே பைத்தியக்காரின்னு கண்டுபிடிக்க முடியல, பள்ளிக்கூடத்து பிள்ளைன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ செல்லு செருப்பு எப்படி கூதி வச்ச செருப்பு குழாய் மேல தூக்கிது.
எப்படி குதி குதி வச்ச செருப்பு இப்படியே தான் நடக்குது பிள்ளை.
ஆமா,
என்னன்னு கண்டுபிடிக்கிறது. அந்த காலத்துல குதிரைக்கு தான் ராணா முடி கட்டுவாங்க.
புள்ள காலேஜ் படிக்கிறா காலேஜ் படிக்கிறான்னு பெருமையா இருக்கிறாங்களா?
ஆமா, படிக்கிறது இல்லை.
புள்ள படிக்கிறதுல அங்கிழிச்சு இங்கிழிச்சு அடிவத்து பெருக்க வச்சு அப்பா அம்மாளுக்கு தெரிஞ்சு இந்த தங்கவேலு கோட்டை தங்குறாங்களே,
ஏன் வச்சு தெரிஞ்சு. ஓ, அவன் குடும்பமும் போச்சு. தங்கவேல் கோட்டத்துன்னா அவன் பொண்டாட்டி இடம் அடே தங்கரளி கோட்டை
தங்கரளி கோட்டைங்க, தங்கரளி கோட்டை திருட்டு செத்துட்டா கட்டு குத்துக்கால அடிபட்ட மரம் மின்னூர்ல தொட்டு உள்ள ஊச்சுக்காலு பறி வட்டம் உதவு காலு ஊச்சுக்காலு எல்லாம் எடுத்து அப்படி கொண்டு போய் வேவிக்கிறது சுடுகாடு. இந்த மாயானம் மயானம் மாசானத்துக்கு போன உடனே உடனே மலைச்சு போட்டு பண்றான்.
மயானம். ம், போனோடனே ஏன்னா ஊடு எங்கடா ஆச்சு, பைத்தியம் பிடிச்ச கூதி அங்க போய் மலத்தி போட்டு பண்றான். முள்ளு கிள்ளு இருக்காது.
ஜக்கம்மா உருவுப்பா,
அடடா, ஏ கமுத்தி போட்டு பண்றான்.
பொம்பளைய கமித்தி போடக்கூடாது. பொம்பளை பொம்மையை கமித்தி போட்டா பூமி ரெண்டா பொழந்துக்கும், அவ்வளவு ஹீட்டு.
பொம்பளைக்கு
அதான் மலைச்சு போட்டு பண்றது.
பண்றது.
மலைச்சு போட்ட உடனே உடனே பூசி வைக்கிறான்.
ம், எப்படி எங்க ஆளு வேஷம் போட்டுட்டு இருக்கிறான்.
ஓம்பரா சக்தி வேஷம் போடலன்னா
ஏ, அது தெரியாது.
ஓன் பராசக்தி ஜெகதீஸ்வரி ஜக்கம்மா அடியா ஜக்கம்மா மலையாள போனவள
ஓம் பராசக்தி ஜெகதீஸ்வரி அடே ஜக்கம்மா, அடியா ஜக்கம்மா. ஏய், உடுக்கடுத்த ஆட்டு இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். என்ன நீ ஆ வேலையை குறைக்கிற?
ஜெய் ஜக்கம்மா.
ஏ ஜக்கம்மா மலையாளம்.
கையில புடிச்சா
ம், என்ன வேணாலும் பண்ணு.
நிறுத்தன்னா தம்பி அப்படியே ஒரு முளை நிக்கும். ஏன் இப்ப மட்டும் என்ன நீ என்ன இப்ப நான் ஏமாந்தாளா?
ஆ
இப்ப மட்டும் என்ன, இப்ப பாரு.
ஆ ஆ
உங்க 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 சாமி பேரு என்ன?
ஜக்கம்மா.
அடியே பொக்கம்மா.
ஓ பொக்கம்மா இல்லையா புண்டனைக்கு?
ஓ மந்திரத்தை மாத்தி விட்டனா? அடியே என்ன பேரு?
ஜக்கம்மா.
அடியே அங்கம்மா.
அங்கம்மா அவங்க அம்மா குப்பம்மா.
ஐயோ இன்னொரு தாரம் சொல்லி தொலைத.
ஜக்காதேவி.
அடே ஜக்காதேவி ஜக்கம்மா, இந்த கன்னியாகுமரி சின்ன மாரியா கோயில்ல எனக்காக நீ சப்போர்ட் பண்றீ.
ஜக்கம்மா. ஆ
அந்த காலத்துல நான் பெருமையா பண்ணணும்னு இந்த காலத்துல சொல்லிவிட்டேன்.
ஆ
இப்ப நிறுத்துறோம் பாரு. என்ன கோண
என்னம்மா கடப்பாரி ஆட்டம் புழுத்துறல்ல,
ஓ அப்படியே சொல்லிட்டு பெருமை
வயசான தன்னப்பால போன புழுங்க.
நல்லா பழக்கம் வழக்கம்டா சாமி.
ஆமா, அப்படி நிறுத்துற உடனே
சரி சரி, நிறுத்தின உடனே
ஜெய் ஜக்கம்மா, மலையாளம் போனவளே, மாரப்பன வாத்தவளே, மாற பிறந்தவளே, கொல்லிமலை போனவளே, ஒற்றைனு
ஏய் ஜக்கம்மா, மலையாளம் போனவளே, ஏ மாற பிளந்தவளே பிளந்தவளே, கொல்லிமலை போனவளே, ஏ ஓடி வித்த கத்தவளே கத்தவளே, காளி மூலி, ஏ அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் குடுறி,
கோடி வித்து கத்தவளே, காளி மூடி கல்லு காட்டுக்கு வாடி. யோ, நான் கல்கத்தா வாளிங்க, நீ அட்வான்ஸ் கேட்கிற.
கல்லு காட்டுக்கு வாடி நீ, கல்கத்தா வாலி, காளி மூலி வாலி.
கல்கத்தா வாலி, காளி மூலி, கல்கத்தா வாலி, உன் சாமான மூணு காலி.
என்ன வெங்காயத்துக்கு நான் அதை வச்சுக்கிட்டு தான் பொழப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அது இல்லாத போட்டுமா?
இன்னும் இன்னும் பொழப்பாகுது.
ஆமா. ஆ ஏ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு தாரம்.
ஏதோ ரெண்டு ஏக்கரை வெட்டி வைக்கல
ஆ அடே உடுக்கு.
அப்படி புடுங்க முடிச்சுக்கிறான். உடுக்கு உடனே ராத்திரி பன்னெண்டு மணியானா கோடங்கி உடனே நடு வீதியில பூந்துறான்.
ஆ ஆ பன்னெண்டு மணி ஆனா போனீங்க. ஓஹோ நடு வீதியில போறான்.
நடு வீதியில பூந்த உடனே உடனே நினைப்பு எடுத்து நினைப்பு எடுத்த உடனே உடனே உடுக்க கையில பிடிக்கிறான்.
உந்த ஒண்ணு எப்படி நட்ட ஒண்ணு குடிச்சு எடுத்துக்கிட்டா.
வெங்கல குடுகுடு பிடிக்கிறான். ஜெய் ஜக்கம்மா, மலையாளம் போனவளே, ஜெய் வாடி கீழே இறங்கிடி.
ஜெய் ஜக்கம்மா, மலையாளம் போல ஜெய் வாடி வாடி, எங்கடி இருக்கிறா?
அல்ப புண்டை
ஏய் நெப்பு கட்டவனாட்டம் பேசுறாங்க, ஆடுறாங்கிறாங்க.
அங்கதான் ஜக்கம்மா விரிக்கிறாள் தெரியும்.
ஆடாடா அவன் சொல்றான்.
ஆ காத்தடிச்ச வரைஞ்சாயுது, கல்லெடுக்கிற மண்டல் இது, கருங்கோழி வெள்ளை முட்டை விடுது.
சரி சரி, மறைஞ்சாயுது. அங்க பாரு, அதுதான் உண்மை. கருங்கோழி வெள்ளை முட்டை விடுறது தான் உண்மையா. போனா போகட்டும்.
ஆ இந்த வரைக்கும் என்ன கேட்ட?
இது வரைக்கும். ஆமா ஆமா, சரி சரி.
நான் உன்ன கேட்கிறேன். நீங்களா எந்த ஊர்னா என்னன்னா வேலைக்காரரு?
நீ எல்லாம் கேப்பன்னு எனக்கு தெரியுமியா? பாரு போட்ட
பொருடா விளம்பர பலகை.
விளம்பர பலகை. ஆமா, இன்னும்
இதெல்லாம் எழுத்தா? எழுத்து முத்து முத்தா தாங்க எங்க அம்மா படிக்க வைக்கலையே.
படிச்சு படிக்க வச்சிருந்தா எம்பிபிஎஸ் படிச்சிருப்பேன்.
டாக்டர் ஆயிருப்பேன்.
ஏய்
உள்ள கத்தரெல்லாம் புண்டை கூட்டு கை விட்டு விட்டுட்டேன்.
சரி, ஏதோ ஒண்ணு பண்ணும். இப்பதான் ஆபரேஷன் பண்ண கத்தி வச்சிருக்கிறார்.
ஆ ஆ
அதனால முதல் எழுத்து என்ன? ஸ்ரீ. ஸ்ரீன்னா எழுத்து,
ஸ்ரீனா எழுத்தா?
ஸ்ரீனா மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
ஆமா.
ஆ
ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா குழு
ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா மாட்டியாம்பட்டி.
மாட்டியாமுட்டி ஐயம்பெருமாள் வாத்தியார் சபா. உள்ள பூந்து விட்டு சொல்லு, நான் வர்றேன். டேய் கோமாளி, நானே நெப்பு கட்டி போய் வந்தேன். கூத்து நாடகம்.
தெருக்கூத்து நாடகம்.
ஆமா ஆமா, என்ன நாடகம்?
ஊர் பொதுமக்கள். என்ன நாடகம்?
பப்பர வாகனம் சண்டை.
பப்புர வாகனம் சண்டை.
ஆமா, இல்லை என்றால்
இல்லை என்றால் தர்மர் அஸ்வமதியாகும்.
தர்மர் அஸ்வமதியாகும்.
சரிங்க, இந்த நாடகத்துல முதல் சபைக்கு யாரு?
ம், தர்மமே குடிகொண்டு இருக்கக்கூடிய சாயாம்பு மன்னன் தர்மராஜன் வருகிறார்.
அவர் வந்த பிறகு நாடகம் தெரியும்.
ஆமா.
சரி, ரைடு விடு.